அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றுங்கள் என்று தொண்டர்கள் அதிமுகவின் அலுவலகத்தில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தின் பொழுது கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்கும் விதமாக அதிமுகவின் தொண்டர்கள் கனத்த குரலுடன் அதிமுகவின் அலுவலகத்தில் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சுமார் நான்கு மணி நேரம் எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதிமுகவின் அலுவலகத்திற்குள் வருவதற்கு சிரமமாக இருந்ததும் காவல்துறையினர் பாதுகாப்பை தாண்டிதான் தற்பொழுது அதிமுகவின் அலுவலகத்திற்குள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான தொடர்ச்சியாக அதிமுக தோல்வியடைந்ததற்கு மிக முக்கியமான காரணமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், அதிமுகவிற்கு தலைமை எவ்வாறு செயல்படுகிறது என்பதை விட தொண்டர்கள் சரியாக செயல்படுகிறார்களா, அதை தலைமை சரியாக பார்க்கிறதா, தலைமையின் செயல்பாடுகள் குறித்து தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றியான தகவல்களையும் நம்மால் சேகரித்த பிறகுதான் ஒரு கட்சியானது கட்டமைப்பை வலுப்படுத்த முடியும். ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் அதிமுகவின் செயல்பாடுகள் அனைத்தும் பூஜ்ஜியமாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அதிமுகவிற்கு மிக முக்கியமாக நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் சென்று பிரச்சாரங்களை மேற்கொண்டார். ஆனால் அது எந்த ஒரு வகையிலும் அவருக்கு கை கொடுக்கவில்லை. ஏழு தொகுதிகளில் டெபாசிட் இழப்பு, பதிமூன்று தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. ஒட்டுமொத்த எதிர்ப்புகளும் அதிமுகவிற்கு வந்திருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவின் ஓட்டுக்கள் பிற கட்சிகளுக்கு சென்று இருக்கிறது. அதாவது ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள், எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள், டிடிவி தினகரனின் ஆதரவாளர்கள், சசிகலாவின் ஆதரவாளர்கள் என்று உடைந்ததன் காரணமாகத்தான் அதிமுகவில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் ஒன்று அதிமுகவில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவர்கள் இணைய வேண்டும். அவர்கள் இணைவதற்கு தடையாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து விலக்க வேண்டும். அவர் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்றுதான் இன்று அதிமுகவின் தல தலைமை அலுவலகத்தில் போராட்டம் நடத்தப்பட்டதை பற்றி உங்களது கருத்துக்களை அதிமுகவின் தொண்டர்கள் கூறுவது சரியா தவறா என்பதையும் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.